இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நிப்பாட்டுறதுக்கு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். பட் russia இப்போ புதியதொரு அத்தியாயத்தை தொடங்கியிருக்கு. போலந்து அப்படிங்கிற நாட்டின் மீது ஒரு அதிபயங்கர தாக்குதலை நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல்னால போலந்துக்கு ஏற்பட்ட சேதம் என்ன? திடுதுப்புன்னு russia வந்து சும்மா அடிப்பாங்களா போலந்தை? அப்போ போலந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கும்ல, அது என்ன? நாட்டோவில் அங்கத்தினராக இருக்காங்களே போலந்து, அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த 32 நாடுகளும் ஒன்றாக சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா? russia இந்த இடத்துல எதை நோக்கி இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க? இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
போலந்து அப்படிங்கிற நாடு 1999ஆம் ஆண்டுல இருந்தே nato அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பில் அங்கத்தினராக இருக்காங்க. இந்த nato அப்படிங்கிற கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஒரு பீரியடில் சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு. அதற்கு பிறகு அதனுடைய தேவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி தேதிக்கு நாட்டோவினுடைய கூட்டமைப்புங்கிறது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் இந்த கூட்டமைப்பு இப்போ எதுக்காக பயன்படுத்தப்படுது, யார் அச்சுறுத்த பயன்படுத்தப்படுதுன்னா ரஷ்ய அதிபர் புட்டினை மிரட்டுவதற்காக பயன்படுத்தப்படுது. நாட்டோவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சீஃப் ஒருத்தர் இருக்கார், மார்க் ரூட்டே அப்படிங்கிற நபர். போலந்து மீது அட்டாக் நடத்தின உடனே அப்பாடா நமக்கு வேலை வந்துருச்சுப்பா அப்படின்ட்டு ப்ரெஸ்ஸெல்லாம் மீட் பண்ணி ஒரு சூப்பரான ப்ரெஸ் மீட் நடத்தினார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நைட்டு நேரத்தில் போலந்து மக்கள் தூங்கிட்டு இருந்த டயத்தில் இப்படி ஒரு மோசமான ஒரு அட்டாக்கை russia நடத்தியிருக்காங்களே, russia மாதிரியான ஒரு சர்வாதிகார கண்ட்ரி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் போய் கண்ணாடியை பாருங்கள் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களே, உங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் ஹிட்லர் மாதிரி தான் உங்களுக்கு முகம் தெரியும், உங்கள் முகமே உங்களுக்கு ஹிட்லர் மாதிரி தான் தெரியும் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கார். சரி, அப்படி என்னதாங்க நடந்துச்சு, போலந்து மீது எப்படி அட்டாக் நடத்துனாங்க russia அப்படின்னு கேட்டால், சரியாக ஒரு 19 ட்ரோன்கள் வந்து russia வந்து போலந்து மீது அட்டாக் நடத்தியிருக்காங்க. அது என்ன பிரசாத் 19 அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல நமக்கு, அதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். அந்த எண்ணிக்கையில் சில விஷயங்கள் இருக்குது. கமிகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோன் ரஷ்யாவோட ஸ்பெஷல், அதை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. Warsaw அப்படிங்கிற பிளேஸ்லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய போலந்தினுடைய மிக முக்கியமான இடத்துல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. சின்ன சின்ன வீடுகள் இதனால் டேமேஜ் ஆகிருக்கு. பெரிய அளவில் உயிர் பலி ஏற்பட்டதாக போலந்து சைடில் இருந்து எந்த தகவலும் பரிமாறப்படலை.
நைட் டயத்தில் நடந்து இருக்கக்கூடிய அட்டாக். நைட்டு வந்து 11:30லேருந்து மார்னிங் 6 o'clock உள்ள இன்பிட்வீன் கேப்பில் கண்டினியூஸாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் போட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கமிகாஸ் ஏவுகணை போயிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஈரானுடைய ஷாஹட் ஏவுகணை, அதனுடைய டெவலப்மெண்ட் வந்து ரஷ்யாவில் பண்ணியிருக்காங்க. அந்த ஏவுகணையை வச்சும் அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஸோ போலந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, எங்கள் மீது 7 சூசைடு ட்ரோன்களும் ஒரு மிசைலும் பாஞ்சதுக்கான எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. பட் russia சைட்லேருந்து சொல்லப்படுறது மொத்தம் 19 முறை தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. சரி, முன்கூட்டியே இதை தடுக்க முடியலையா போலந்தால்? போலந்து வந்து யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு military ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் எதுனா போலந்து தான். ஸோ அப்படிப்பட்ட கண்ட்ரி வந்து ஒரு airdefence சிஸ்டம் கூட இல்லாமையா இருக்குது. ஒரு ட்ரோன் வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்னா முன்கூட்டியே அவங்களால கணிக்க முடியலையா? அப்போ யூரோப் நாடுகள்லாம் வந்து ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் போலந்து. அது எந்நேரமுமே அச்சுறுத்தலுக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அப்படி பட்ட பிளேஸை வந்து தனிமையில் விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இத்தாலி அப்படிங்கிற அந்த கண்ட்ரி, இத்தாலியினுடைய விமானப்படை முன்கூட்டியே எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, எஸ்டோனியாவிலிருந்து உக்ரைனை நோக்கி போன ஏர்பஸ் விமானம் ஒன்று A330 MRTT அப்படிங்கிற அந்த டேங்கர் பொருத்தப்பட்ட ஒரு ஏர்பஸ் அவங்க போகும்போது இந்த ட்ரோன் வந்து ரஷ்யாவில் இருந்து போலந்தை நோக்கி போகிறத பார்த்துருக்காங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு டைரெக்டாக தகவல்லாம் போயிருக்கு. இந்த மாதிரி russia சைட்லேருந்து ட்ரோன் வந்து போயிட்டுருக்கு, அது போலந்தை நோக்கி போயிட்டுருக்கு, அதை இடைமறித்து தாக்குங்க அப்படின்னு. அதன் காரணமாக சில ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக போலந்து காலையில் ரிப்போர்ட்டும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்டு டஸ்க் அப்படிங்கிற நபர், அவர் தொடர்ச்சியாக ட்ரம்ப்போட ரொம்ப நெருக்கம் காட்டி வரக்கூடிய நிலையில் சில விஷயங்களில் Belarus இனுடைய அதிபராகட்டும், இன்க்ளூடிங் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரிஸும் சிலது இருக்குது. அந்த மாதிரியான கண்ட்ரிஸோடையும் இவர் ரொம்ப ஆத்திரமூட்டக்கூடிய வார்த்தைகளை தான் பயன்படுத்தக்கூடிய நபர். ஸோ அப்படிப்பட்ட நபருக்கு எதிராக இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் சும்மா ஒரு விஷயம் செய்வாரா? செய்ய மாட்டார். அப்போ திடுதுப்புன்னு போலந்து மேலே ஏன் அவர் தாக்குதல் நடத்தினாருன்னு கேட்டால், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நடந்துகிட்டு இருக்கு. russia சைட்லேருந்து உக்ரைனை நோக்கி போகக்கூடிய ட்ரோனை இடைமறித்து சில ட்ரோனை வந்து அட்டாக் பண்ணாங்க போலந்து. அதுக்காக போலந்து சொன்ன காரணம் என்னன்னா, எங்களுடைய வான்வெளியை எங்களை கேட்காம நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க அப்படின்னு ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. பொறுத்து பார்த்த russia வந்து பொறுமையாக டீட்டெயில்டாக சில விஷயங்களை செஞ்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் கரெக்டாக 19 அட்டாக் அப்படிங்கிறது. அதென்ன பிரசாத் 19 அட்டாக் அப்படின்னு கேட்டால், நீங்கள் இந்த அட்லாண்டிக் குரூப்னு ஒருத்தவங்க இருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ்லேயே அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குல்ல, அதை வந்து கைட் பண்ணுறதுக்கு நேட்டோவில் இப்போது டெல்லி வந்து ஹெட் குவார்ட்டர்ஸு, சென்னை வந்து பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் nato அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பில் அட்லாண்டிக் அப்படிங்கிறது ஒரு டிவிஷன். அந்த டிவிஷனில் ஒரு ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க தான் இது சம்மந்தமான ரிப்போர்ட்டை நாட்டோவினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் Article5 பற்றி சில விஷயங்களை பதிவு செஞ்சுருக்கார். அதாவது 20 ட்ரோன்கள் ப்ளஸ் 20 ப்ளஸ் இந்த மாதிரியான அட்டாக் நடந்தால் மட்டும்தான் நாங்கள் இந்த Article5 ரிலேட்டடாக என்ன நடந்தது அப்படிங்கிறத கூப்பிட்டு வச்சு விசாரிக்க முடியும். Article5 அப்படிங்கிறது நாட்டோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 32 நாடுகளும் எந்த நாட்டுக்கு எதிராக, nato கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாட்டுக்கு எதிராக எந்த நாடு போர் தொடுக்குதோ அப்போது nato கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய 32 நாடுகளுக்கும் விடுக்கப்பட்ட சவால் அது அப்படின்னு கருதி அவங்க மேலே அட்டாக் நடத்தணும். ஸோ இப்படி ஒரு பிளானை தான் உக்ரைன் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து Article5 வந்து அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிறது இப்போ உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா 32 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து போர் புரியறதுக்கான வாய்ப்பு வரும்ல அப்படின்னு. பட் அட்லாண்டிக் ஆஃபீஸர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இல்லை இல்லை, இதை நான் விசாரணை பண்ணி கரெக்டாக தான் வந்து நான் ரிப்போர்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து தெளிவாக போலந்தின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படிங்கிறதோ, போலந்து மீது போர் தொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதோ ரஷ்யாவுடைய நோக்கம் இது இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் போலந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நிச்சயமாக russia ஒரு நாள் எங்கள் மீது போர் தொடுக்கும், அது 2028ஆம் ஆண்டு நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கல்னின்கிராட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, எந்த இடத்துலனா ரஷ்யாவுக்கும் போலந்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். அந்த பகுதியில் தான் russia தாக்குதல் நடத்தினதா சில பேர் சொல்கிறாங்க. russia தான் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. ஸோ போலந்தை பயமுறுத்துறதுக்காக நடத்தப்பட்ட தாக்குதல் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உக்ரைன் மீது நடத்தப்பட்ட அட்டாக் ஒரு புறம், உக்ரைன் மீது அதிபயங்கரமான தாக்குதலை 2 நாளைக்கு முன்னாடி தான் russia நடத்துனாங்க. இதில் உக்ரைன் நிலை குலைஞ்சு போச்சு அப்படிங்கிற செய்தி. தொடர்ச்சியாக அமெரிக்கா ஒரு புறம் வந்து போர் நிறுத்தத்துக்கான வாய்ப்பையே உருவாக்காமல் அவங்க வேற ஒரு டைரக்ஷன் நோக்கி போயிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் russia அதிபர் புட்டினுக்காக trump வந்து தன்னுடைய ட்ரூ சோஷியல் மெசேஜ் வந்து ஒன்று கொடுப்பார்ல எப்பயும் போல், அது மாதிரி அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஓ russia poland மேலே தாக்குதல் நடத்திச்சா, இன்னும் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ நேட்டோவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவி செய்து அதன் மூலியமா லாபம் அடைகிறது மட்டும்தான் இப்போ ட்ரம்ப்புடைய வேலையாக இருக்குதே தவிர, ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து இப்போ போலந்து மேலே அட்டாக் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத பற்றி trump கவலைப்படவே இல்லை. காரணம் என்னென்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு விஷயம் செய்கிறாரு அப்படின்னா அது அவர் சைடில் இருந்து ஆதாரம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டார். நான் பொய் சொல்லுவேனா மகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும் அந்த இடத்துல வந்து, ஆமாம் நீ வந்து பெரிய யோக்கியன், நீ ஆதாரம் வச்சுக்கிட்டு தானே பொய் சொல்லுவ அப்படிங்கிற கதையா ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. பட் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு நாடுகளுடைய அந்த ஃபுல் டீட்டெயிலையும் படிச்சுட்டு அவங்க எப்போ ஒன்று சேர முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒன்று சேர முடியாத அளவுக்கு 19 ட்ரோன்களை மட்டும் வச்சு அட்டாக் பண்ணதா இப்போது செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இதில் அடுத்ததாக நாட்டோவினுடைய கூட்டமைப்பு என்ன முடிவெடுக்க போகிறாங்க? பிரான்ஸில் நிலையற்ற தன்மை இருக்குது. பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மேக்ரானுடைய பதவியே பறிபோகக்கூடிய சூழல் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து nato கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் இப்போது ரஷ்யாவுக்கு எதிராக குரல் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ்டோனியா உள்ளிட்ட நாடுகள் மட்டும்தான். அதாவது மால்டோவா, இந்த பகுதி மால்டோவாலாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பக்கம் வந்து ரஷ்யாவினுடைய பகுதியில் போய் சேர்ந்துடக்கூடிய வாய்ப்பு 2028 உருவாகும்னு சில பேர் கணிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, russia வந்து Belarus, Finland, Latvia, Estonia, Moldova இந்த நாடுகள் எல்லாத்தையும் 2028 கைப்பற்றிடும் அப்படின்னு ஒரு தியரி ஒன்று சொல்லுது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இலக்குங்கிறது 2028 இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஆரம்பம் தான் இப்போ போலந்தின் மீது நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய தாக்குதல். ஸோ மறுபடியும் இந்த USSR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய russia, சோவியத் ரஷ்யாவை மறுபடியும் கட்டமைப்பதற்கான வேலையை 2028 ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து முடிச்சிடுவார், இதுதான் அவருடைய இலக்கு அப்படின்னு இப்போ சில பேர் வந்து நெட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஃபாக்ஸ் நியூஸ் உள்ளிட்ட அந்த சேனல்ல எல்லாம் டிஸ்கஷன் வைப்பாங்கல்ல, அங்கே வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் நேற்று இரவு பேசி இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ ஒட்டுமொத்த உலகத்தையும் ஷாக் ஆக்கி இருக்கக்கூடிய ஒரு செய்தி, russia poland மீது நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய தாக்குதல். அது பெரிய அளவிலான போர் அல்ல, சிறிய அளவிலான பதிலடியாக மட்டுமே பார்க்க முடியும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.